முன்னாள் மாமன்னருக்கு எதிராக அவதூறு கூற்றை வெளியிட்ட முன்னாள் பிரதமரும் பெரிகாத்தான் நேஷனல் கட்சியின் தலைவருமான தான்ஸ்ரீ முஹிடின் யாசினுக்கு எதிராக ஜெலுத்தோங் ஆர் எஸ் என் ராயர் காவல்துறையில் புகார் அளித்தார். மாமன்னரின் அதிகாரங்களை உட்படுத்தி கேள்விகளை கேட்டதாக முஹிடினுக்கு எதிராக கண்டனம் எழுந்தது. இதன் காரணமாக ஜாலான் பத்தானி காவல் நிலையத்தில் போலீஸ் புகார் ஒன்று மேற்கொள்ளப்பட்டதாக ஜெலுத்தோங் நாடாளுமன்ற உறுப்பினருமான அவர் கூறினார். நிந்தனை சட்டத்தின் கீழ் தான்ஸ்ரீ முஹிடின் யாசின் விசாரிக்கப்பட வேண்டும். கெடா மாநில மந்திரி புசார் சனுசுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டது போல் முஹிடின் யாசினுக்கும் எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ராயர் கேட்டுக்கொண்டார். மாமன்னரின் புனிதத்தன்மை, அதிகாரம், தனித்துவம் சீர்குலைக்கும் வகையில் முஹிடின் யாசின் பேசியிருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாததாகும். முன்னதாக தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் தான்ஸ்ரீ முஹிடின் யாசின் பேசிய பேச்சு Tiktok காணொலி வைரலாகியுள்ளது.